வணக்கம் மாணவ செல்வங்களே, மாலை முழுவதும் மேத்ஸ் டாப்பிக்கில் NMMS எக்ஸாமுக்காக நம்ம 52வது நாளுக்கான கொஷின்ஸை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் முதல் கேள்வி பாருங்கள், 511. ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. இதில் இங்கிலீஷ் ஆல்பபெட்லாம் கொடுத்துட்டு உள்ளாடி வேல்யூஸை கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் எத்தனையாவது எழுத்து அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம இதுக்கான ஆன்சரை சொல்லிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா எஃப் அப்படிங்கிறது ஏபிசிடியில் 6வது எழுத்து, கரெக்டாக? பி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா 16வது எழுத்து. 6ஐயும் 16ஐயும் ஆட் பண்ணோம் கூட்டணும் அப்படின்னா 22. அந்த 22 இங்கே கொடுத்துருக்காங்க, சரியா? எஃப்ஜிங்கிறது 7வது எழுத்து, என் அப்படிங்கிறது 14வது எழுத்து. 7ஐயும் 14ஐயும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 21. அதே மாதிரி ஈங்கிறது 5வது எழுத்து, ஜேங்கிறது 10வது எழுத்து. 10ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணோம்னா 15. அப்போ அதே மாதிரி இங்கே 27 கொடுத்துருக்காங்க, இங்கே கே கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? கே அப்படிங்கிறது 11வது எழுத்து. அப்போ இங்கே எந்த நம்பரை போட்டால் 27 வரும்னு பார்க்கணும். 11 கூட 16 16 ஆட் பண்ணோம் அப்படின்னா 27 வரும். அப்போ 16வது எழுத்து எதுன்னு சொல்லி பார்க்கணும். ஏபிசிடியில் 16வது எழுத்து எது? P. So answer option 2 P. அவ்வளோதான் பாருங்க, சரிங்களா? அடுத்ததா 512. இங்கே அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த கிராஸில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, மல்டிப்ளை பெருக்கியிருக்காங்க. 3 3 9. அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுறாங்க. 5 6 30, 9 ஒரு 30 39. அதை ஆட் பண்ணி வர ஆன்சரை நடுவில் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, 4 பெருக்கல் 4 நன்னாங்கு 16, 7 பெருக்கல் 5 7 5 35. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 51. அப்போ அதே மாதிரி இந்த இடத்துல 3ஐயும் 4ஐயும் பெருக்கிறேன். முன்னாங்கு 12, 5ஐயும் 5ஐயும் பெருக்கிறோம், மல்டிப்ளை பண்ணுறோம். 5 5 25, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 37. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 37. முடிஞ்சிச்சு பாருங்க, சரிங்களா? அடுத்து 513. இதில் பாருங்க, தனித்த எண் எழுத்து வார்த்தைகளை மாற்று விடைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கும். அதாவது என்ன கேட்குறாங்கன்னா டிஃப்ரெண்ட் குரூப் எது, ஆட் மேன் அவுட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, கோட், டைகர், டியர், கவ், இதில் எது வித்தியாசமானது அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க, கரெக்டா? கோட், டைகர், கவ், டியர். உங்களுக்கே தெரியும், கோட், இந்த மான், டியர், கவ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாமிசத்தை உண்ணாது. ஆனால் டைகர் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா மாமிச உண்ணி. ஸோ இதில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் 2 டைகர், சரிங்களா? அடுத்ததா 514, 13, 19, 27, 31. நம்ம ஏற்கனவே நம்பர்ஸை பற்றி சொல்லும்போது ப்ரைம் நம்பர்ஸ், காம்போசிட் நம்பர்ஸ் சொல்லியிருக்கோம். அதாவது பகு எண், பகா எண். ப்ரைம் நம்பர்ஸ்னா பகா எண், காம்போசிட் நம்பர்னா பகு எண் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கவனிச்சிங்கன்னா 13, 19, 31 இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பகா எண். அதாவது அந்த வாய்ப்பாட்டை தவிர வேற எந்த வாய்ப்பாட்டிலையும் வராது. ஆனால் 27 மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பகு எண், காம்போசிட் நம்பர். ஏன்னா 3ஆம் வாய்ப்பாட்டில் வரும், 9ஆம் வாய்ப்பாட்டில் வரும் பாருங்க. ஸோ இதில் பொருந்தாதது ஆப்ஷன் 3 27, சரிங்களா? அடுத்ததா 515. இதில் லெட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாடல்லையும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பாருங்க. ஒன்றில் ரொம்ப சிம்பிள், சி, அதை ஒன்று இடத்துல டி, அதுக்கப்புறமா நடுவில் இ, எஃப் இப்படி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, ஜி, ஹெச், ஐ, ஜே, இங்கே அது மாதிரி லாஸ்ட்ல ஓ, பி, கியூ, ஆர். எப்படி தெரியுதா? ஃபஸ்ட்டு, தேர்டு, செகண்டு, ஃபோர்த்துன்ட்டு. ஆனால் இங்கே பாருங்க, கே, எல், எம், என் அடுத்தடுத்த எழுத்தாவே கொடுத்துருக்காங்க. கரெக்டா? ஸோ இதில் பொருந்தாதது எது அப்படின்னா ஆப்ஷன் 3. வெறும் ஏபிசிடி தான். அது கொடுத்துருக்கிற இடத்த பொறுத்து எது மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அம்மா புரியுதுங்களாம்மா? ஸோ இப்போ ஒரு 5 கேள்வி முடிஞ்சிருக்கு. இந்த 5மே நம்ம எதுலேருந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா மேட்லேருந்து கொடுத்துருக்கோம். நேற்றே சொல்லியிருந்தோம் இல்லையா, 5 கேள்வி மேட்ல, 5 கேள்வி சேட்டில் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா சேட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு மேத்ஸ் கொஷின்ஸ் வந்து 20 கேட்குறாங்க. அந்த 20ல எப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த 5 5 கொஷின்ஸில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் 5 மேட் முடிஞ்சது. அடுத்ததாக சேட்டில் கேட்கக்கூடிய 5 கேள்விகள் பார்க்கலாம். இப்போ இதில் பாருங்க, cubed root of 1000 minus root of 64 by cubed root of 729 minus root of 49. நம்ம ஏற்கனவே ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர்லாம் சொல்லியிருக்கோம். இப்போ இதில் பாருங்க, 1000 அப்படிங்கிறது எதோட கியூப் அப்படின்னு பார்த்தோம்னா 10ஓட கியூப். அப்போ 10 மைனஸ் இங்கே வெறும் ரூட் ஆஃப்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுவும் 4ஓட கியூப்னு 4 எழுதிட்டு போறீங்க. இங்கே கியூப் ரூட்னு இருந்தால் தான் எதோட கியூப்னு பார்க்கணும். இங்கே வெறும் ஸ்கொயர் ரூட்டு. அப்போ 64 எதோட ஸ்கொயர்? 8ஓட ஸ்கொயர் பை 729. 729 எதோட கியூப்? 9ஓட கியூப் மைனஸ் 49க்கு ஸ்கொயர் ரூட் எதோட ஸ்கொயர்? 7ஓட ஸ்கொயர். 10ல் 8 போயிடுச்சுன்னா 2, 9ல் 7 போயிடுச்சுன்னா 2, 1 2 2 1 2. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது அப்படின்னா 1. ஆப்ஷன் 1 1. சரிங்களாம்மா? இது 516. அடுத்ததான் 517, 5 பவர் மைனஸ் 2இன் பெருக்கல் தலைகீழி. பெருக்கல் தலைகீழினா தலைகீழியாக எழுதுறது. சப்போஸ் ஒரு நம்பரோட பவரில் மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அதுக்கு பெருக்கல் தலைகீழி எழுதும்போது ஒன்றுமே பண்ண வேண்டாம். அந்த மைனஸ் பவரில் இருக்கிற மைனஸை ப்ளஸ் ஆக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. பவரில் இருக்கிற மைனஸ் என்ன பண்ணிட்டா போதும்? ப்ளஸ். அப்போ 5 பவர் மைனஸ் 2ஓட பெருக்கல் தலைகீழி என்ன வந்துடும் அப்படின்னா 5 பவர் ப்ளஸ் 2. புரிஞ்சு முடியுதான்னு பாருங்க. பவரில் மைனஸ் இருக்குன்னா அதை அப்படியே ப்ளஸ் ஆக்கினா போதும். சப்போஸ் பவரில் ப்ளஸ் இருந்துச்சுன்னா அதை அப்படியே மைனஸ் ஆக்கிட்டா போதும். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு இங்கே ஒரு 2 கொஸ்டின் தரேன் பாருங்களேன். 7 பவர் மைனஸ் 3இன் பெருக்கல் தலைகீழி என்னன்னு கேட்குறேன். என்ன கொஸ்டின்? இதே தான் மல்டிப்ளிகேட்டிவ் இன்வெர்ஸ். நேற்று நம்ம பார்க்கும்போது அடிட்டிவ் இன்வெர்ஸ் வச்சு பார்த்தோம். கரெக்டாக? இங்கே நம்ம பார்க்கறது மல்டிப்ளிகேட்டிவ் இன்வெர்ஸ். 7 பவர் மைனஸ் 3இன் மல்டிப்ளிகேட்டிவ் இன்வெர்ஸ் பெருக்கல் தலைகீழி என்ன? இது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது கேள்வி என்ன சொல்றேன் அப்படின்னா 7 பவர் பிளஸ் 5, 7 பவர் 5இன் பெருக்கல் தலைகீழி என்ன? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் நீங்கள் எனக்கு கீழே ஆன்சர் சொல்லுங்க. சரிங்களா? அடுத்ததா 518, x plus 3a into x minus b equal to x square minus 36. Then the value of ab is. அதாவது இங்கே பாருங்க, x இங்கே x plus 3a into x minus b இப்படின்னு ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா x square minus 36. X square minus 36 என்னன்னு எழுதலாம்? 6 ஸ்கொயர்னு எழுதலாம். இது என்ன ஃபார்முலான்னு தெரியுதா? A square minus b square. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுடுறாங்கம்மா. ஒன்று பேசிக்காகவே கேட்டுடுறாங்க, இல்லைனா இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு உங்களுக்கு நல்லா ஃபார்முலா தெரியும். A plus b into a minus b, கரெக்டா? இதில் ஏங்கிறது எக்ஸோட வேல்யூ, பிங்கிறது சி, இந்த சிக்ஸோட வேல்யூ, கரெக்டா? அப்போ a plus b, so x plus 6 into a minus b, x minus 6 இப்படின்னு எழுதலாம். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு? X plus a into x plus பிக்கு இந்த மாதிரி எழுதலாம். இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க கேட்டிருக்கிறது ஏபியுடைய வேல்யூ. இப்போது இந்த பக்கம் இருக்கிறது அப்படியே கூட பெருக்குங்களேன். எக்ஸ் எடுத்து எக்ஸ் கூட பெருக்கணும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர். அடுத்ததா எக்ஸ் எடுத்து மைனஸ் பி கூட பெருக்கணும் அப்படின்னா மைனஸ் பிஎக்ஸ். 3a எடுத்து எக்ஸ் கூட பெருக்கணும் அப்படின்னா plus 3ax. Plus 3a எடுத்து மைனஸ் பி கூட பெருக்கணும் அப்படின்னா மைனஸ் 3ab. நீங்கள் இப்படியே இந்த x plus 6 x minus 6 பிரிக்காமல் கூட என்னென்ன வச்சுக்கலாம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 36 கூட வச்சுக்கலாம். ஸோ எப்படி போட்டாலும் அதே தான் வரும் அப்படிங்கிறதால உங்களுக்கு இந்த ஃபார்முலாவை சொல்லணும் அப்படிங்கிறதாலையும் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இங்கே நீங்கள் பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்கிறது ஏபியுடைய வேல்யூ கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, இங்கே மைனஸ் 3ab constant, கரெக்டாக? இந்த பக்கம் கான்ஸ்டன்ட் எது? மைனஸ் 3ab. இந்த பக்கம் கான்ஸ்டன்ட் எது? மைனஸ் 36, கரெக்டாக? ரெண்டு பக்கமும் கான்ஸ்டன்ட் எடுத்து ஈக்குவல் பண்ணலாம் பாருங்க. இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் டேர்மே இருக்கு, இங்கே எக்ஸ் டேர்ம் இருக்குது, இந்த பக்கம் எக்ஸ் டேர்மே இல்லைன்னா ஜீரோன்னு எடுக்கலாம். அவங்க கேட்டிருக்கிறது ஏபி. ஸோ இந்த பக்கம் இருக்கிற ஏபிங்கிறது கான்ஸ்டன்ட் டேர்ம், கூட எக்ஸே இல்லை. அந்த மாதிரி இங்கே எக்ஸே இல்லாத டேர்ம் வந்து மைனஸ் 36. பாருங்க, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். இந்த பெருக்கல் இருக்கிற 3 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா வகுத்தல் 1 3 3 1 3 3 2 3 6. அப்போ ஏபி ஈக்குவல் டு என்னன்னு கிடைக்குது அப்படின்னா 12, 12ன்னு கிடைக்குது, கரெக்டா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 12. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? இது என்ன அப்படின்னா இதை எடுத்து ஒவ்வொன்றுத்து கூடயும் மல்டிப்ளை பண்ணுறது. நம்ம அல்ஜிப்ராவில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த ஃபார்மேட்டில் இதை மல்டிப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈக்குவல் பண்ணுறோம், சரிங்களா? அடுத்தது 519, இரட்டை பகா எண்களின் எண்ணிக்கை. The number of even prime numbers is. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க, இரட்டை பகா எண் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. எது? 2ங்கிற நம்பர் மட்டும்தான். ஒரே ஒரு ஈவன் பிரைம் நம்பர் எதுன்னா 2. சப்போஸ் ஈவன் பிரைம் நம்பர் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் 2. எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா 1. ஏன்னா 2 அப்படிங்கிற ஒரே நம்பர் தான் இருக்கு. இங்கே தான் கேட்டிருக்காங்க the number of even prime numbers எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் 1 1. இந்த கொஸ்டின்ஸ் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்கம்மா. எது ஈவன் பிரைம் நம்பர்னு கேட்டாங்கன்னா 2. மொத்தம் எத்தனை ஈவன் பிரைம் நம்பர் இருக்குன்னு கேட்டாங்கன்னா 1. சரிங்களாமா?
அடுத்ததா ஒரு செவ்வகத்தின் பக்கங்கள் 3x + 1 மற்றும் 4x + 2 எனில் அதன் சுற்றளவு என்ன? இதில் பாருங்க, the sides of a rectangle are, ரெண்டு ரெக்டாங்கிளே சைட்ஸ் கொடுத்துட்டாங்க. சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாருங்களேன், இது ஒரு ரெக்டாங்கிள், இதோட சைட்ஸுங்கிறது லென்த்தும் பிரெத்தும். அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் செவ்வகத்தினுடைய சுற்றளவுக்கு என்ன formula? 2 into L plus B, கரெக்டா? அப்போ 2 இன்ட்டு இதில் ஒன்று எல் இன்னொன்று பி, இது எதை வேணாலும் வச்சுக்கலாம். எல்லோடைய வேல்யூ 3x + 1 plus பியோட வேல்யூ 4x + 2, 4x + 2 அப்படின்னா 2 இன்ட்டு 3x இது ஒரு 4x add பண்ணோன்னா 7x, 1 இது ஒரு 2 ஆட் பண்ணோன்னா 3, கரெக்டா? இந்த 2 உள்ளே கொடுங்க, இது உள்ளே கொடுக்குறோன்னா ரெண்டுத்துக்கும் கொடுக்கணும், கரெக்டா? அப்போ 7 2 14x plus 2 3 6. So answer 14x + 6 அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். இது வந்து சுற்றளவு கேட்டதால. சப்போஸ் இதே கொஷினில் அவங்க ஏரியா கேட்குறாங்க, பரப்பளவு என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நமக்கு 8th புக்கில் அந்த மாடலில் கொஷின் இருக்குது, அப்போ கண்டிப்பாக கேட்கலாம். அப்போ எல் இன்ட்டு பி பரப்பளவுக்கு ஃபார்முலா, எல்லோட வேல்யூ 3x + 1, பியோட வேல்யூ 4x + 2. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டுத்தையும் பெருக்கணும். எப்படி பெருக்குவீங்க? இதை எடுத்து ஃபர்ஸ்ட் நம்பர் எடுத்து இது ரெண்டுத்து கூடியும் பாருங்க, முன்னாங்கு 12, 12x square plus 3 2 6, 6x. அதே மாதிரி இந்த 1 எடுத்து 1 4xையும் பெருக்குனீங்கன்னா 4x, ஒரு 2 2. இப்போ இதில் பார்த்தோம்னா 12x square, இது ஒரு 6x, இது ஒரு 4x, add பண்ணோன்னா 10x + 2. இது ஏரியா. சப்போஸ் பரப்பளவு கேட்டிருந்தாங்க, ஏரியா கேட்டிருந்தாங்கன்னா நாம் இதை ஆன்சராக சொல்லலாம். சரிங்களாமா? இங்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஹோம்ஒர்க்காக ஒரு 2 கொஸ்டின் கொடுத்துருக்கேன், கரெக்டாக? நேற்று ஒரு 3 கொஸ்டின் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் இதுக்கு கீழே கமெண்ட்ல ஆன்சர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு அது ஒரு 2 கொஸ்டின் கொடுத்துருக்கேன்னா இங்கே இன்னொரு கொஸ்டின் ஒன்று தரேன் பாருங்க உங்களுக்கு. இந்த மாடல்ல இருந்து ஒரு கொஸ்டின். இப்போ இருக்கிறதெல்லாம் இதே ஐடியா தான். இதுக்கு நம்ம ஆன்சர் சொல்லிட்டோம் இல்லையா? இந்த நம்பர் எதையுமே நான் மாற்றலை, இந்த 27 அப்படியே வச்சுக்கிறேன். ஜஸ்ட் இந்த இடத்துல மட்டும் நான் உங்களுக்கு என்ன மாற்றி கொடுக்குறேன்னா, இங்கே கேன்னு இருந்துச்சு இல்லையா, நான் அதுக்கு பதில் உங்களுக்கு இந்த இடத்துல மாற்றிட்டு எம்னு கொடுக்குறேன். என்ன கொடுக்குறேன்? இந்த இடத்துல எம் அப்படின்னா இந்த இடத்துல கொஷின் மார்க் கொடுக்குறேன். அப்போ இங்கே என்ன ஆன்சர் வரும்ன்றது நீங்கள் எனக்கு சொல்லுங்க. நம்ம புரியுதா? ஏற்கனவே 2 கொஷின் கொடுத்துருந்தேன்னா இது உங்களுக்கு ஒரு 3வது கொஷின். இங்கே நான் எம்னு கொடுத்துருந்தேன்னா இந்த இடத்துல இந்த நம்பர் எல்லாம் எதுவும் மாற்றலை, இந்த கொஷின் மார்க் போட்ட இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறதுக்கும் ஆன்சர் பண்ணுங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்ட் கொஷின். ஓகேவா? இந்த கொஷின்ஸ் எல்லாம் நல்லா உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த இருக்கிற மீதி இருக்கிற டேஸில் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா NMMSல மேட்லேயும் சரி சேட்லேயும் சரி உங்களால் நல்ல மார்க் எடுத்து டாப் கிரேட்லேயே வர முடியும். ஓகேவாம்மா? Thank you.